அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் அமைச்சர் கனிமொழி அதிரடி கைது, பரபரப்பு, இது மாதிரி வந்து செய்திகள் வந்து ஸோ வெளியாகிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எம்பி கனிமொழி அவர்கள் வந்து அனைவருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிரடியாக வந்து ஏற்கனவே வந்து 2G அலைக்கற்றை வழக்கில் ஸோ அதிரடியாக கனிமொழி அவர்களும் ஆ ராசா அவர்களும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வசமாக சிக்கியிருந்தாங்க. அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புறம்பாக ஸோ 28.11 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து இழப்பீடு வந்து செஞ்சதாக இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஸோ வழக்கு பதிவு வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த வழக்கு பதிவின் அடிப்படையில் ஸோ அதிரடியாக பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி மேல்முறையிட்ட கனிமொழி அவர்களுக்கு இப்போ அதிரடியான ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து ஸோ பரபரப்பான தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. சில அதிரடியான அமைச்சர் கனிமொழி அவர்கள் வந்து அதிரடியாக கைது செய்யப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய திமுகவில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து நடக்க போகுது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எம்பி கனிமொழி அவர்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து ஸோ செஞ்சிட்டாங்க. இருந்தாலுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் கனிமொழி அவர்கள் வந்து ஏற்கனவே ஸோ 2G அலைக்கற்றை வழக்கில் ஸோ ஆ ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தபோது ஸோ வந்து அரசுக்கு நிறைய இழப்பீடுகள் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கோடிக்கு மேலே இதில் வந்து இழப்பீடுகள் வந்து செஞ்சுருக்காங்க, ஊழல் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீது புகார் வந்து இருந்திருந்தது. ஸோ இந்த புகாரின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து ஸோ நிலுவைக்கு வந்திருக்கக்கூடிய ஸோ நிலையில் இப்போ அதிரடியாக எம்பி கனிமொழி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செஞ்சது ஸோ நிரூபணம் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ராசாவுடைய பிஏவாக இருந்த ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி அடுத்த நாளே கொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் இந்த வழக்கில் ஒரு மிகப்பெரிய மர்மம் வந்து இருக்குது. இந்த மர்மத்தின் அடிப்படையில் அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸோ அனைத்துமே வந்து தெரியும் இல்லையா? ஸோ இந்த நிலையில் தான் எம்பி கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து வைத்து ஸோ அவர்களை வந்து காலி செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கக்கூடிய ஸோ நிலையில் தான் இப்போ எம்பி கனிமொழி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆ ராசா அவர்களுக்கும் சமன் வந்து ஸோ அனுப்பியிருக்காங்க. ஸோ இனிமேல் ஆஜராகாத காரணத்தின் அடிப்படையில் ஆ ராசா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிரடியாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி போலீசார் அவர்களுக்கு ஸோ நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் இப்போ எம்பி கனிமொழி அவர்கள் வந்து சிக்கியிருக்காங்க. இருந்தாலுமே ஸோ நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வந்து இருந்திருக்காங்க. இருந்தாலும் எம்பி கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான ஸோ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.